கூரைகளில் நிறைய இடங்களை நம்ம பார்த்துருக்கோம். நிறைய சமணர்கள் வாழ்ந்த இடங்கள்ல இந்த மாதிரி பாறைகளில் கூரை போன்ற ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கும். இது எதுக்கு அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். எதுக்கு அப்படின்னா மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக, சமணர்கள் வாழும் அந்த ப சமணர் படுக்கைகளுக்கு தண்ணி வராமல் இருக்கிறதுக்காக அப்படியே மேலேருந்து இந்த வழியாக ஒழுகி அப்படியே ஓரமாக சுனை நீர் வழியாக போகிறதுக்கான ஏற்பாடுகளும் கீழேயே பண்ணியிருந்திருக்காங்க. இது நிறைய சமணர்கள் வாழ்ந்த இடத்துல பார்த்துக்கலாம். இதுவும் ஒரு அடையாளம், சமணர்கள் வாழ்ந்ததுக்கு இந்த கூரை போன்ற ஒரு அமைப்பும் சமணர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளம். வாங்க போகலாம். அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது சமணரோட ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. திக்கம்பர் சமணரோட ஒரு புடைப்பு சிற்பம். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, இதோ இந்த இடத்துல தான் இருக்குது புடைப்பு சிற்பம். இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. அது தமிழ் பிராமி கல்வெட்டுகள். இவரோட பெயர் தான் பக்கத்தில் பொறிக்கப்பட்டிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அவரோட பெயர் தான் திக்கம்பர் சமணரோட புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்லி அவரை போற்றும் விதமாக பக்கத்துலேயே அவரோட பெயரும் பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டும் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படியே இதுக்கு பக்கத்தில் வந்தோம்னா இங்கே இருக்க ஒரு பாறைகள் மலைப்பகுதியில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வழுக்கிற வழுக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சைனிங்காக இருக்கும். இந்த இடத்துல இருக்கிறது மட்டும் நடந்து போகும்போதும் கொஞ்சம் கவனமாக தான் போகணும். ஏன்னா இங்கே இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே அப்படியே இந்த இந்த சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையுமே ரொம்பவுமே வழுக்கிற மாதிரி ஒரு கண்டிஷனில் நல்லா சைனிங்காக இந்த இடத்துல மட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே இருக்கிறதுலையும் பழங்கால ஓவியங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த ஓவியங்கள் தான் இது அப்படின்னு நினைக்கிறேன்.
இதோ இது பழங்காலத்து ஓவியங்கள் தான். ஏன்னா இது செம்மண்ணாக இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் கரைஞ்சி ஓடி இருக்கும். ஆனால் இது கரையாமல் அப்படியே நிற்கிது. இதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் இருக்கும். இதோ இந்த இடத்துலையும் தெரியும், ஒரு ஆளை தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பாதிக்கு பாதி அழிஞ்சிருச்சு. இதோ இது ஒரு மிருகமா இல்லை ஒரு மனுஷனா அப்படிங்கிறது தெரியல. இதுவும் பழங்காலத்தில் பொறிக்கப்பட்ட ஓவியங்கள் தான். இது இல்லை, இது நம்ம ஆளுக்கு இருக்குனது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் ஓவியம். செம்மண் நிறத்தில் தான் இருக்கும். ஒரு வேளை செம்மண்ணாக இருந்துருந்துச்சுன்னா இந்நேரம் நேற்று பெஞ்ச மழையிலேயே கூட அழிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது பல வருஷமாக ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே பொறிக்கப்பட்ட ஒரு ஓவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு கிளியராக தெரியும். இதோ எகிப்தில் இருக்கிற, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எகிப்தில் இருக்கிற ஓவியங்கள் மாதிரி அந்த அமைப்பிலே தான் இருக்கும். ட்ரையாங்கிள் போன்ற அமைப்பில் இருக்கும். இது ஒரு மிருகம் மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. மிருகத்து மேலே ஒரு மனுஷன் உட்காந்துருக்க மாதிரியும், இங்கே கையில் ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு நடந்து போகிற மாதிரியும் இருக்குது. அப்படியே அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக தெரியும். இங்கே பார்த்தீங்களா, எகிப்தில் இருக்கிற மம்மியோட அந்த உருவம் மாதிரியே தான் ஒரு அமைப்பில் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் பொறிக்கப்பட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பொறிக்கப்பட்ட ஒரு ஓவியங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த இடத்துல மறைஞ்சிருக்கு. மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத விட நம்ம மக்களால் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இங்கே இருக்க போதுமான பாதை வசதிகளும் இல்லை. நிறைய ஆராய்ச்சியாளர்களும் வர்றதுக்கு விரும்புகிறாங்க, மாணவர்களும் ஆர்வமாக இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற மாணவர்கள் கூட ஒரு சில மாணவர்களில் நிறைய கல்லூரிகள்லாம் மாணவர்கள் ஆர்வமாக இருக்காங்க. இந்த வரலாறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேடணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்மளோட வரலாறுகள்லாம் இன்னும் எங்கே இருக்குது அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. இப்போ வந்து இங்கே நம்ம மதுரையோட முக்கியமான இடமா கருதப்படுற அழகர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மலையில் இருக்கிற இந்த சமணர் குகைகளும் சிற்பங்களும் பழங்கால ஓவியங்களும் இப்போ அழிகிற தழுவாயில் இருக்குது. இங்கே இங்கே இருக்கிற கொஞ்ச நஞ்ச விஷயங்களையும் பாதுகாத்து நம்ம அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியை நிறைய பேர் கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த இடங்களுக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா இங்கே வரும்போதே நம்ம பார்த்துருப்போம், நிறைய இடங்கள்ல ஒரு அமானுஷ்யமான சத்தங்களும் எந்த மிருகம் எந்த நேரத்தில் வரும் அப்படின்ற தெரியாமல் ஒரு அச்சத்தோடு தான் நாங்களே இங்கே வந்தோம். ஒரு வா கனரக வாகனங்கள் கூட இங்கே வர முடியாது. நம்ம ஒரு ஆபத்து அப்படின்னா கூட நம்ம கூப்பிட்டு கத்துற அளவுக்கு கூட இங்கே யாருக்கும் கேட்காது. அந்த மாதிரி நிலைமையில இருக்கும். இப்போ நம்ம இங்கே இருக்கோம் அப்படிங்கிறதே வெளியே இருந்து மெயின் ரோட்லேருந்து பார்த்தா கூட யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்குது இந்த இடம். நம்ம அரசாங்கம் இந்த இடத்துக்கு கொஞ்சம் பாதுகாப்பும் இங்கே இடத்துல சீர சீரழிவு ஏற்படுத்துகிற சில விஷயங்களை தவிர்த்துட்டு இந்த வரலாறு சம்மந்தப்பட்ட இடங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாகவும் ஒரு வேண்டுகோளாகவும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி பல இடங்கள் மதுரையை சுற்றி இருக்க பல இடங்களும் அழிகிற நிலைமையில தான் இருக்குது. நம்மளோட கடமை என்னென்னா நம்மளோட வரலாறுகளையும் நம்மளோட முன்னோர்களோட பண்பாடையும் பாரம்பரியத்தையும் நம்ம முழுசாக போய் அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான். அந்த ஒரு முயற்சியில் தான் நாங்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஏறி வந்து இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த இடத்த பற்றியும் இந்த இடத்த இடம் இருக்கிற நிலைமையை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அழகர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் இந்த இடம். இதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாதுகாக்கணும். நம்மளோட தமிழர்களோட வரலாறை எல்லா தமிழர்களும் உலகறிய தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த காணொலி மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.